டெங்கு காய்ச்சல் பரவினால் கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு ஒருத்தல் கட்டணம் விதிப்பதை கைவிட வலியுறுத்தியுள்ள சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் கொசு ஒழிப்பு பணியாளர்களை தவறாக கையாள்வதே டெங்கு பரவலுக்கு காரணமாக உள்ளது என தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் டெங்கு நோய் பரவலாக அதிகரித்து வருகிறது என்று தமிழக சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. பதினேழாயிரம் நபர்களுக்கு மேல் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்பது பேர் மேல் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் கவலை அளிக்கின்றது. நான்கு மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த டிபிசி தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யப்படவில்லை. ஒரு இடத்தில் மூன்று பேர்களுக்கு மேல டெங்குவால் பாதிக்கப்பட்டால் அங்கு பணி செய்கின்ற டிபிசி பணியாளர்களுக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் ரத்து என்ற அறிவிப்பு, அபராதம் என்கின்ற இருநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு நாள் அவர்களுடைய ஊதியம் வந்து வழங்கப்படாது என்று அதிகாரிகள் ஆங்காங்கே நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதுவும் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஏற்புடையதல்ல. இது தொழிலாளர்களுக்கு விரோதமான நடவடிக்கை. இது உண்மையிலேயே டெங்குவை கட்டுப்படுத்த வேண்டும், கொசுக்களினால் வருகின்ற நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அரசாங்கம் நினைத்தால் நாம் இங்கு ஏற்கனவே குறிப்பிட்டது போல என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். மாறாக அதை செய்யாமல் இந்த பணியாளர்களுக்கு மட்டுமே அபராதம் இருநூறு ரூபாய் அபராதம் விதிப்பதன் மூலமாக மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது.